மனைவி சம்பாத்தியம் இல்லாத நிலையில், சொத்து இல்லை, ஆனால் நகை உள்ளது. அவளின் கணவர் நீயே கொடு என்று சொல்கிறார். இந்த மனைவி எவ்வாறு ஜக்காத் நிறைவேற்ற வேண்டும்? கணவன் கொடுப்பது பற்றியே அல்லது கொடுக்காமல் இருப்பது பற்றியும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். அதை பற்றி என்ன கேள்வினா, பெண்கள்கிட்ட நகை இருக்குது, ஜக்காத்து நீங்க கொடுக்கணும், சரியா? அதான் கேள்வி. எப்படின்னா, பெண்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நகை இருக்கிறது, அவங்கள்ட்ட ஒரு சம்பாத்தியம் இல்லை, இன்கம் இல்லை, அவங்களிடத்தில் இன்கம் இல்லை. இந்த நேரத்தில் எப்படி ஜக்காத்து கொடுப்பது? கணவன் வந்து அவர் கேட்டா நீ தான் கொடுக்கணும் அப்படி என்றாரு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது 100க்கு 100% சரி. இதுல மார்க்க ரீதியா நீங்க வித்தாவது கொடுக்கணும். என்ன செய்யணும்? ஜக்காத் என்றது சில இடங்கள்ல வலிக்கணும். அதான் ஜக்காத். ஜக்காத் என்றது என்ன செய்யணும்? சில இடங்கள் உங்களுக்கு வலிக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிறந்த தர்மம் எதுன்னு கேட்ட நேரத்துல நீங்கள் கஞ்சத்தனத்தை உணர்ந்து வறுமையை பயந்து தேவை இருந்து செய்கின்ற தர்மம் தான் சிறந்த தர்மம் ரசூலுல்லாஹ். கஞ்சத்தை கொடுக்க மனசு இல்லாம இருக்கணும். ரெண்டாவது என்ன இருக்கணும்? வறுமை இல்லாம இது போனா என்ன நடக்குமோ அப்படி என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்கள் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறந்த தர்மம். எனவே நம்மளுக்கு ஒரு 20 பவுன் இருக்குதா, 10-15 பவுன் இருக்குதா, ஜக்காத்து கடமை ஆகிட்டா எப்படி ஜக்காத்து கொடுக்கலாம்? அதை வித்தா தான் கொடுக்கலாமா? ஒரு மோதிரத்தை வித்து அதனுடைய ஒரு பகுதியில தான் ஜக்காத்து கொடுக்கலாமா? கொடுக்க வேண்டியது. அதாவது இந்த மோதிரம் தான் ஒரு வருது, ரைட், இது ஒரு குறிப்பிட்ட கிரேம் என்ன செய்து 2.5 வயதுக்குரிய அளவுக்கு வருது, அந்த கிரேமை கொடுத்துருங்க. பணம் தான் கொடுக்கணும் இல்ல, அந்த நகையை என்ன செய்யறாரு? ஜக்காத்தை கொடுத்துரு, அதுல இருந்தா ஜக்காத்து கொடுக்கணும். ஆனால் கணவன் விரும்பி அதை எடுக்கிறாரு. என்ன சரி, உன்னோட பகுதியை நான் கொடுக்கிறேன்னா ஜக்காத் நிறைவேறும், அதுல சந்தேகம் கிடையாது. கணவன் மனைவியுடைய பகுதிக்கு நான் ஜக்காத்து கொடுக்கிறேன்னு கொடுத்தாருனால் நிறைவேறும், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரு நாள் கணவனுக்கு பொறுப்பும் இல்லை, அது பாவமும் இல்லை. கணவனுக்கு பொறுப்பும் இல்லை, அது பாவம் இல்லை, உங்களுக்கு தான் குற்றமாக என்ன செய்யும், அது அமையும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.